ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்க. இந்த ரயில் பெட்டிக்கு நீங்க தான் முதலாளியா?
ஐயா நான் தான்.
அடாடாடாடா, ஓடுற வண்டியை நிக்க வைக்கிறதும் நிக்கிற வண்டியை ஓட வைக்கிறதும் மக்களுக்காக என்னென்ன சேவை எல்லாம் செய்யறாரு. ஏய், ஒரு ரெண்டு கட்டு கொடு, இன்னும் ரெண்டு ரயில் பெட்டி வாங்கி விடட்டுமே.
இந்தாங்கய்யா, இந்த மாதிரி அஞ்சாறு ரயில் பெட்டி வாங்கி கொடுங்க. போங்க, சந்தோஷமா இருங்க, போங்க.
நீங்க தாங்க முதலாளி.
சந்தோஷம் சந்தோஷம்.
டாக்ஸி டாக்ஸி நீங்க எல்லாம் வீட்டுக்கு போகணும்ல?
அப்படின்னா என்னப்பா? ஆமா.
அதுக்கு வண்டி வேணும்ல? பிளக்ஷருங்க, பிளக்ஷரு.
ஆமா ஆமா, வேணும் வேணும்.
எப்பா ஒரு நாலஞ்சு வண்டி வேணும்பா.
இருக்குங்க.
ஏதாடா எல்லாத்தையும்.
முன்சாமி ஆறுமுகம்.
ஏய் ஏய் நில்லு நில்லு. டேய், நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க.
டக்குன்னு சொன்னேன்னா டக்குன்னு நெஞ்சில் வச்சுக்கோப்பா.
நாம பணக்காரங்கன்னு இந்த ஊர்ல யாருக்கும் தெரியக்கூடாது.
நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேனே.
பாரு பாரு, இவங்களை பார்த்தா எந்த மட மடப்பயலும் நாம பணக்காரன்னு தெரிஞ்சுக்குவான். நான் போட்டிருக்க திட்டத்துக்கு இவங்க யாரும் இருக்க கூடாது.
இத முதல்ல சொல்லியிருந்தா இவங்களை ரயில்ல இருந்து கீழே தள்ளிப்பல்ல.
ஒன்ன நினைக்காம போயிட்டேன்டா. அவ அவ கையில பணத்தை கொடுத்து எங்க வேணாலும் ஊர் பக்கம் தலைகளை காட்டிடக்கூடாது. முப்பத்தி ஒன்பதாவது நாள் இங்க வர சொல்லு, நாம இங்க இருந்து போயிடுவோம்.
ஆலோசனை சொல்றதுக்கு நான் வேணும்ல.
எடுபடிக்கு ஆளு தேவை. அது என்ன பிளஸ் இருக்கு? ஆ, டாக்ஸி டாக்ஸி.
முப்பத்தி ஒன்பது நாள் நீ விடுமுறை கொடுப்பேன்னு தெரிஞ்சிருந்தா அவன் பொண்டாட்டிய கூட்டு வந்துக்கலாமே அழுகுறானுங்க.
காசு கொடுத்தா பட்டணத்துல எத்தனை பொண்டாட்டி வேணாலும் கிடைக்கும். எங்க போகணும்னு சொல்லு சார்.
டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில வச்சுட்டு போ. நல்ல வசதியான இடத்துக்கு போப்பா.
வேண்டாங்க, எங்க ஏழைங்க அதிகமா இருக்காங்களோ அங்க போங்க.
ஏன் ஏழைங்க முகத்துல இறைவனை தேட போறியா?
அப்படிலாம் சொல்லாத. ஏழைங்க இருக்கிற இடத்துலதான் நல்லுள்ளங்கள் இருப்பாங்க. அங்க ஒரு நல்ல இதயத்தை தேட போறேன்.
இதயத்தை தேட போறியா? அப்ப நம்ம ஊர் சுத்தி பார்க்க வந்தது?
நம்ம ஊர் சுத்தி பார்க்க வரல, பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
பட்டணம் போறாண்டா my dear Marthanda, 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 பட்டணம் போறாண்டா.
அருமையான இடம்.
மீட்டருக்கு மேல ஏதாவது போட்டு கொடுப்பா.
ஒரு கட்டு சேர்த்து.
ஒரு கட்டுன்னா எவ்வளவுப்பா?
ஆயிரம் ரூபா. என்னது இது? முப்பத்தேழு பக்கத்துல ரெண்டு சைப்பர் போட்டிருக்கு.
மூவாயிரத்தி எழுநூறு ரூபா. இது கூட தெரியல உனக்கு?
நாலு கட்டை சேர்த்து கொடுத்துறேன்.
அப்புறம் அந்த பொட்டி எல்லாம்
பொட்டியெல்லாம் இங்க இருக்கட்டும். வீடு போய் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். பாப்பலாம்.
சரி.
வணக்கம்.
என்ன வணக்கம்.
ஏப்பா அடுத்தவங்க பொருளுக்கு ஏப்பா இப்படி ஆசைப்படுறீங்க?
முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு மூவாயிரத்தி எழுநூறு ரூபா வாங்கினியா, அது ஆசை இல்லையா? இதுதான் ஆசையா? போயா வேலையை பார்த்து.
அரண்மனை வாசத்திலே இருந்துட்டு இது ரொம்ப மாறுதலா இருக்குல்ல. இனிமே நான் இங்க இருந்து போற மாதிரி இல்ல.
டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், நெஞ்சில வச்சுக்க. இந்த பட்டணத்து வாசம் பிடிக்குதுன்னு சொல்ற முதல் ஆளே நீதாப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும், நாம எல்லார் கண்ணுக்கும் ஏழையா தான் தெரியணும்.
ஊருக்கு புதுசா?
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன். அடடா, ரொம்ப ஏழைங்க போட்டிருக்கு.
எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது. கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா அண்ணன், நீங்க
ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு. இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க. ஐடியா பொறுத்து பணம்.
இதான் உன் தொழிலா? இந்த மாதிரி ஒரு தொழிலை நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே.
யாரு கூட வந்தாளா? ரொம்ப குழப்பறான்.
நம்ம தொழில் இது இல்லப்பா, திரும்பி பார். மணி நடமாடும் சலவை நிலையம். இது சும்மா சைடு பிசினஸ். உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க. அந்த அழகு மூட்டை போட்டுருங்க.
ஐடியா மணின, இப்ப எங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்.
இவ்வளவுதானா? அட்வான்ஸ் எடுங்க.
எதுக்கு?
வீடு காட்டுறேன் அதுக்கு.
ஏய், ஒரு கட்டு கொடு.
வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா?
வீடு கட்டு இல்லையா? கட்டுனா ஆயிரம் ரூபாய்.
இது எனக்கு சிம்பிள். போதும் போனி. ஆமா, ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க?
அது வந்துங்க நாங்க
விவசாயம், வேற ஒண்ணும் இல்லைங்க.
எத்தனை ஏக்கர் தேரும்?
அதுங்க
எத்தனை ஏக்கர்?
ஐம்பதாயிரம் சொல்லலாமா? பத்தாயிரம் சொல்லு.
பத்தாயிரம் ஏக்கர் அவ்வளவுதான். என்னாச்சு?
கண்ணெல்லாம் பொறி பறக்குதுப்பா. பத்தாயிரம் ஏக்கரு. நீங்க ரொம்ப ஏழைங்க.
ஆமாங்க.
இத வச்சுட்டு இந்த ஊர்ல எப்படிதான் வாழ போறீங்க?
எல்லாம் உங்க தயவு தாங்க.
என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? என்ன பிச்சையா காட்டுறாங்க? ரொம்ப ஏழைங்க. கிட்ட வந்தீங்கன்னா உங்ககிட்ட பிச்சை கேட்பாங்க. போங்கடா போங்கடா சின்னாயிங்களா. வாங்க ஏழைகளா.
அண்ணே, இந்த வார்த்தையை கேட்கறது காதுக்கு எவ்வளவு குளுமையா இருக்கு தெரியுமா?
என்னாச்சு?
என்ன என்ன
இது போக மாட்டேங்குது? அந்த தாவாங்குட்டில ஒரு வண்டி உட்கார்ந்துருக்கு.
அது தாடிங்க.
இது தாடியா? ஏயா, அது கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது. அதுல என்ன உனக்கு பிச்சைக்காரத்தானா?
மாத்தாண்டா, எனக்கு இந்த ஆளை பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாடா தாடித்தா வண்டாத.
வாங்க ஏழைகளா வாங்க. என் வசந்த மாளிகைய பாருங்க ஏழைகளா பாருங்க.
ஆஹா, அருமையான இடம்.
இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
மார்த்தாண்டா, அது வந்து நீ பாரு.
சுமாரா எடுப்பு. நீ பேசாம உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் எனக்கு முக்கியம்.
ஆமா, அது என்ன பொம்மை வரைஞ்சிருக்காங்க?
அது வேற ஒண்ணு இல்ல, இந்த வீட்டுல குடியிருந்தவன் போன வாரம் விஷம் குடிச்சிட்டு செத்து போயிட்டான். அவன் பாடிய போலீஸ்காரங்க எடுத்துட்டு அவன மாதிரி அந்த இடத்த மார்க் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான்.
மார்த்தாண்டா, வேற வீட்டுக்கு போலாம் வா.
ஓ, தம்பி பேர் மார்த்தாண்டனா? ராஜா பேர் மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, ஏழை பேர் மாதிரி தான் இருக்கு. அட்வான்ஸ் எடு.
அதான் கீழே கொடுத்தனே.
யோ, அது ஐடியாவுக்கு, இது வீட்டுக்கு.
நான் வீட்டுக்காரர்ட்ட தான் கொடுப்பேன்.
யோ, நான் தான்ப்பா வீட்டுக்காரன்.
யோ, உன் வீட்டுக்கே கமிஷனா?
ஆமாப்பா, இங்க கலெக்டர் ஆபீஸ் இருந்து கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் பூ போற வரைக்கும் கமிஷன் கொடுக்கணும். கொடுப்பா.
டேய் குடுறா.
சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி கொடுக்க மாட்டேங்க.
மணினே, எங்களால அதிகமா வாடகை
எவ்வளவு கொடுப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு அஞ்சு கட்டு மாத்திரம்.
இந்த மாதிரி அஞ்சு கட்டு
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா?
இந்த இடத்துக்கு கம்மிதான். இருந்தாலும் ரெண்டு பேரும் நெருங்கி பழகிட்டீங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறேன். இந்த பார், ஏதாவது வேணும்னா உடனே கேளுங்க. நான் மூணு மணிக்கு சைதாப்பேட்டை ஆத்துக்கு துணி துவைக்க போயிருவேன்.
சரி, என்ன?
பத்துமா? இன்னொரு முக்கியமான விஷயம், யாராவது கேட்டாங்கன்னா நீங்க ஏழைங்கன்னே சொல்லுங்க.
ஏன் நாங்க ஏழைங்க தானே?
ஆமா, நீங்க ஏழைங்க தான், ஏழைங்களே தான். பத்துமா ஏழைங்களே? பெரிய ஏழை வர்றேன், சின்ன ஏழை முடிக்காதடா வர்றேன்.
எங்கூட விடிஞ்சதும் காலையில முதல் வேலையா நாங்க நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோம். நான் அப்பா புறா தூதாரு.
ஏய் பாவீங்களா, அது எங்களோடதுடா, கரெக்டுங்கடா.
நல்ல தொப்பி இருக்கு, வாங்கிக்கிறியா? வெயிலுக்கு நல்ல சுகமா இருக்கும்.
ஏண்டா எங்க குள்ளா போட்டு எங்களுக்கே விக்கிறீங்களா? இந்த பார், அதெல்லாம் கொண்டாந்து இங்க வச்சிரு, நல்லா இல்ல. மாத்தாண்டா, அங்க பாரு மாத்தாண்டா அவங்கள. ஏய் திருடங்களா.
நாம தான் இந்த வருஷம் பூரா போட்டுட்டு இருக்கோம், அவங்களும் போட்டு அனுபவி. பாவம், அவங்க முகத்துல பாரு சந்தோஷத்தை.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உளுந்து வடைகளும் எனக்காக, அழுக்கு துணிகளும் எனக்காக. கல்யாணி, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. உனக்கு நாஸ்தாவுக்கு நேரமாச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்கா சொல்லலாமே. அதை விட்டுட்டு நான் பாடும்போது குறுக்கால பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஏமச்சான், காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா வாயில பீடிக்கு பதிலா சிகரெட் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க. கையில துட்டு பொறந்தது போல இருக்கு. சேட்டு சிறுக்கு ஜிப்பாவை வித்துட்டிய.
கூடுறா வாய விளக்கண்ண கருப்பா. எவனுக்கோ தங்க முட்டையிடுற வாத்து கிடைச்சது பேப்பர்ல படிச்சிருக்கிறியா? அந்த வாத்து என்கிட்ட ரெண்டு கிடைச்சிருக்கு. ஐயோ, ஏன்டா என் வாயை புடிச்சு உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க? அடிச்சு அழுக்க தோவிடா. நான் அந்த வாத்தை வச்சு இந்த சைதாப்பேட்டை ஆத்தைய விலைக்கு வாங்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இங்க மேல கைதெல்லாம்
அதுகளையும் விலைக்கு வாங்கி ஜோடி சேர்த்து விட்டா எனத்துக்கு இனமும் பெருகும், பணத்துக்கு பணமும் பெருகும். மண்டையில மசுறு மட்டும் இருந்தா பத்தா தம்பி, உள்ள கொஞ்சோண்டு மூளையும் வேணும். அந்த ரெண்டுமே இந்த ஐடியா பண்ணிட்டு இருக்குடா.
ஐடியா மணினே
ஓ, வாங்க ஏழைங்களா, வாங்க ஏழைங்களா, வாங்க வாங்க வாங்க. அப்புறம் ஏழைங்களா, பங்களா எல்லாம் எப்படி வசதியா இருக்க?
ரொம்ப பிரமாதமா இருக்கு. நீங்க காலி பண்ண சொன்னாலும் நாங்க பண்ண மாட்டோம்.
ஆமா, நாம மட்டும் காலி பண்ணோம் வேற எவனும் குடி வர மாட்டான். வீடா அது.
பின்ன இந்த கிணறாது. இவன் மூஞ்சியே சரியில்லை, ஒரு மகமுடி வாங்கி மாட்டு, இவனை திருப்பி விடு.
டேய் வாடா.
அப்புறம் எங்க புறப்பட்டாச்சு?
அண்ணே, என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு தேடணும், அதுக்கு உங்க ஐடியா
சொல்லிடுவோம். ஒரு வெட்டு.
டேய்,
அப்புறம் தம்பி, எந்த மாதிரி பொண்ணு இருக்கணும், எத்தனை குழந்தைங்க இருக்கணும், இது எத்தனை வயசு இருக்கணும்?
வயசெல்லாம் முக்கியம் இல்ல, இந்த கிண்டல் தானே.
அப்ப தலைதான் முக்கியமா?
நான் அவளை புரிஞ்சுக்கணும், அவ என்ன புரிஞ்சுக்கணும். நான் சொல்றதை கேட்க கூடாது, எனக்காக எதுவும் செய்யக்கூடாது.
ஐயோ ரொம்ப குழப்பறானே தம்பி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அண்ணே, விடுதலை விரும்பியா இருக்கணும், சொல்லும் செயலும் சுதந்திரமா இருக்கணும்.
ஓ என்ன புரிஞ்சிருச்சா? நானே புரியாம குழம்பிட்டு இருக்கேன், உனக்கு புரிஞ்சிருச்சா? உன்னை நான் அழைக்கத்தான் துவைக்க சொன்ன நாய அழைச்சு தொவை தண்ணிக்குள்ள போட்டு மிதிச்சு கூட மிதிச்சு. ஆமா மார்த்தாண்டா, அது ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஐயோ ஐடியா பண்ணி உங்களை தவிர நான் வேற யாருக்கிட்ட போறது?
அப்படின்னா இன்னொரு கட்டு வெட்டு.
டேய் வெட்டு.
ஆமா, வேற பொழப்பில்லையா உனக்கு?
டேய் என்ன தனிச்சுக்கிறேன்? என் குழப்பைய மாத்தி விட்டீங்களே ரெண்டு பேரு. ஏய் இங்க என்ன பாக்குற? பார்த்தா கண்ணு மூக்கெல்லாம் சுண்ணாம்பு வச்சு தேய்ச்சி விட்டுருவேன். மார்த்தாண்டா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு இடத்துல நாலஞ்சு பொண்ணுங்க இருக்குது. அதுங்க அழுக்குகளை கூட நான் தான் செலவு பண்றேன். அங்க நீங்க போங்க, அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க.
அப்ப பொண்ணு கிடைக்கலன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருவியா?
அப்ப சேவிங் பண்ணிட்டு மறுபடியும் முடி வேணா வந்து ஒட்டிக்குமா? டேய் வாய பாரு, இடிஞ்சு போன டேமாட்டம். முதல்ல அதுக்கு சிமெண்ட் வச்சு அட அட சொல்றேன்.
டேய் சும்மா இருடா. அண்ணா போயிட்டு வரேன்.
இருங்க இருங்க.
என்ன
என்னப்பா இப்படியேவா போறீங்க? அவ்வளவுதான். பட்டணத்து பொண்ணுங்க இந்த ஜடையில பூவை சுத்தி விட்டுருவாளுங்க. முதல்ல இந்த ஜடை, இந்த உடை, ரிமோ மாடனாலைங்க
அப்படிங்கிறீங்க?
அப்படியே.